வணக்கம், நான் டாக்டர் பிரதீப், மனநல மருத்துவர். இன்று நான் பேசக்கூடிய டாபிக் மகிழ்ச்சியாக இருப்பது எப்படி? எப்பொழுது கிடைக்கும் மகிழ்ச்சி? மகிழ்ச்சியாக இருப்பதற்காக காத்து கொண்டிருந்து சிலர் தங்கள் முழு வாழ்க்கையையும் வீணாக்குவார்கள். அவர்களை பொறுத்தவரையில் மகிழ்ச்சி என்பது தெருமுனையில் இருப்பதாகவும் கண்டிப்பாக நடக்கக்கூடியது. ஆனால் எப்போது? பள்ளியை முடித்த பிறகு, திருமணமான பிறகு, குழந்தைகள் வந்த பிறகு, அவர்கள் வளர்ந்து வீட்டை விட்டு சென்ற பிறகு, தங்கள் சொத்துக்கு உரிமை கொண்டாடிய பிறகு, ஓய்வு பெற்ற பிறகு, இந்த முறையில் உங்களால் மகிழ்ச்சியாக இருக்கவே முடியாது. மகிழ்ச்சியை இப்போதே அனுபவியுங்கள். உள்ளுக்குள் இருந்து உங்களுக்கு ஏற்கனவே கிடைத்துள்ள வரங்கள், திறமைகளை பாராட்டி மகிழ்ச்சியாக இருங்கள். நழுவி செல்லக்கூடிய வெளிப்புற சம்பவங்கள், சொத்துக்கள் இவை கிடைக்கும் என்பதற்காக காத்திருக்க வேண்டாம். நம் சூழ்நிலைகள் பொதுவானவை, எண்ணங்கள் நம் தேர்வுகள், நம் உணர்வுகளும் அதன் தொடர்ச்சியான செயல்களும் எண்ணங்கள் தரும் திசை நோக்கி செல்பவை. அதனால் சரியான எண்ணங்களை தேர்ந்தெடுத்து கொள்வது அவசியம். மனதின் போக்கு இயல்பாக எதிர்மறை எண்ணங்களை அள்ளி கொண்டு வந்து கொட்டும். அவற்றை புறந்தள்ளி ஆக்கப்பூர்வமான நேர்மறை எண்ணங்களை வளர்த்தெடுப்பதுதான் மனப்பயிற்சி. எல்லா சூழலிலும் எதிர்மறை எண்ணங்கள் வந்தபோதிலும் நம் உணர்வுக்கும் செயலுக்கும் அவசியப்படும் எண்ணங்களை முன்னிலைப்படுத்த வேண்டும். ஒவ்வொரு படுதோல்வியிலும் பாடம் படித்து கொண்டு அந்த அனுபவத்துடன் மீண்டும் புதிதாக முயல தேவை இந்த நேர்மறை எண்ணங்கள். அதனால் இதை தொடர்ந்து பழகும்போது உங்களை அறியாமல் ஒரு மகிழ்ச்சியான மனிதராக நீங்கள் மாறுவதை உணர்வீர்கள். மனிதர்களை மாற்ற முயற்சிப்பதை நிறுத்துங்கள். அடிப்படையில் மக்கள் எப்படி இருக்கிறார்களோ அப்படியே தான் இருப்பார்கள். குறை கூறும் ஒருவர் எப்போதும் குறை கூறிக் கொள்பவராகத்தான் இருப்பார். சத்தமாக சிரிப்பவர் சத்தமாக சிரித்து கொண்டேதான் இருப்பார். உங்களிடம் எளிதாக காரியத்தை சாதித்து கொள்பவர் அப்படியே தான் இருப்பார். பசை போல் ஒட்டக்கூடியவர் ஒட்டிக்கொள்பவராகத்தான் இருப்பார். ஏதாவது மாற்றம் நடக்க வேண்டுமென்றால் அது உங்களிடமிருந்து தான் வர வேண்டும். உங்களுடைய லட்சியத்திற்குள் ஒருவரை முழுவதுமாக மாற்ற முடியும் என்று நினைத்து வரும் தோல்வியைக் கண்டு வருத்தப்படாதீர்கள். எதுவாகவோ இல்லாதவரை உங்களால் மாற்ற முடியும் என்று எண்ண வேண்டாம். முயற்சிகளினால் அதிசயத்தக்க மாற்றம் எப்போதாவது நடக்கலாம். ஆனால் அவை முக்கால்வாசி சினிமாக்களில்தான். எப்படி இருக்கிறார்களோ எப்படி இருப்பார்களோ அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்கள். இதை விட்டு அனாவசியமாக வருத்தமடையாதீர்கள்.
கடந்த காலம் சென்று மறைந்தது. கடந்த காலம் கழிந்து விட்டது. நீங்கள் நிகழ்காலத்தில் தான் வாழ வேண்டும். கடந்தது கடந்தது தான். இந்த வாக்கியத்தை நீங்கள் நினைவில் நிறுத்தி தொடர்ந்து கூறி வந்தால் அது உங்கள் வாழ்க்கையை நல்ல முறையில் மாற்றி அமைக்கும். நீங்கள் இறந்த காலத்தில் வாழ முடியாது. பழைய சுகங்களை அசை போட்டு அனுபவிக்கலாம். பழைய துக்கங்களை உங்களால் முழுவதும் மறக்க இயலாமல் போகலாம். ஆனால் பழைய சுகங்களையும் பழைய துக்கங்களையும் நீங்கள் பழைய நிகழ்ச்சிகளாக தான் பார்க்க வேண்டும். அவற்றை நிகழ்கால உணர்ச்சிகளால் மறு அவதாரம் எடுக்க வைக்காதீர்கள். இறந்த காலம் சென்று மறைந்தது என்பதை ஒப்புக்கொள்ளுங்கள். கடந்த காலம் வெறும் நினைவு மட்டுமே. நிகழ்காலம் கண்முன் இருக்கும் உண்மை. மகிழ்ச்சியாக இருங்கள். இன்று இப்பொழுதுதான் நம்முடைய நேரம். நன்றி, வணக்கம்.